வணக்கம். சிம்ம லக்னம், லக்னாதிபதி சூரியன். லக்னாதிபதி சூரியன் லக்கணத்திலேயே இருக்கும்போது மிகவும் சிறப்பான ஆளுமை பண்பு இந்த லக்கணத்துக்கு வந்து மிகவும் முக்கியமான ஒரு பண்புங்க. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தலைமைத்துவத்தை தலைமைத்துவத்தை வந்து ஏற்று அனைவரையும் வழிநடத்தக்கூடிய லக்னம் தான் இந்த லக்கணம். இந்த லக்கணத்தில் லக்னாதிபதியே லக்கணத்திலேயே இருக்கும்போது மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புங்க. என்னென்னா அடுத்தவங்களையும் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்குங்க. அதாவது அடுத்தவங்களை அடக்கி ஆளக்கூடிய தன்மை இந்த லக்கணத்துக்கு கட்டாயம் உண்டுங்க. இந்த லக்னாதிபதி லக்கணத்திலேயே அமரும்போது அந்த லக்னம் வந்து மிகவும் வலுப்படுது. இந்த லக்கணத்தை வந்து சுபருடைய பார்வையில் உட்காந்துட்டாங்கன்னா இங்கே லக்கணத்திலேயே சூரியன் சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது அதிகமாக நடக்கும். ஏன்னா முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், சந்த் புதன் இவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ராசிகள்லேயும் இருப்பாங்க. அப்போ அப்படியே அமையும் போது இந்த லக்கணத்துக்கு வந்துங்க மிகவும் சிறப்பாக இருக்குங்க. லக்கணத்திலேயே புதன் திக்பலமாக இருக்கிறது, சுக் சுக்கிரன் சூரியன் இணைவு இதெல்லாம் லக்கணத்திலேயே அமரும்போது மிகவும் சிறப்பாக இருக்குங்க. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா புத்திசாலி, புத்தி கூர்மை உள்ளவங்க. லக்கணத்தில் புதன் திக்பலம் ஆகிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக புத்தி கூர்மை வந்து மிகவும் சிறப்பாகிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய இணைவில் சூரியன் வந்து சுபத்துவமாக இருக்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைமைத்துவ பண்பு மிகவும் சிறப்பாக இருக்குங்க. அடுத்தவங்களை அடக்கி ஆளுவாங்க. அடுத்தவங்களுக்கு ஆர்டர் கொடுக்கறது தான் இவங்க வேலை. எப்போவுமே பார்த்தீங்கன்னா தனக்கு கீழே தன்னை ஒபே பண்ணக்கூடிய ஆட்களை வந்து இவங்க வந்து இவங்களை சுற்றி இந்த லக்கணத்தை சுற்றி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து தலைமைத்துவ பண்பு இவங்ககிட்ட அருமையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தை வந்து இவங்க எடுத்து மேற்கொண்டு நடத்தும் போது அது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அதாவது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்குங்க. என்னென்னா இந்த லக்கணத்தை பொறுத்தளவில் சூரியன் வந்து மிகவும் சிறப்பாக அமர்ந்துட்டார் லக்கணத்திலேயோ குருவின் பார்வையோ குருவின் அமைப்பில் உட்காந்துட்டா சிவராஜ் யோகங்க அப்படிங்கிற யோகம் அமைப்பு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே அடுத்தவங்களுக்கு வந்து வேலை சொல்லக்கூடிய அமைப்புலேயே இருப்பாங்க. ஒரு சின்ன குழந்தையாக இருந்தால் கூட இந்த லக்கணத்தில் பிறந்த குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ்கிட்ட வேலை வாங்குறது, கூட பிறந்தவங்ககிட்ட வேலை வாங்குறது, இந்த அமைப்பெல்லாம் மிகவும் சிறப்பாக இருக்குங்க. எஸ், இந்த லக்கணத்தை பொறுத்தவரை அடுத்தவங்க வேலை வாங்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதே இந்த லக்னாதிபதி பத்தாம் இடத்துல திக்பலமாக உட்காந்துட்டா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடாக மிகவும் சிறப்பாக இருக்கும்போது இந்த லக்னத்துக்கு வந்து மிகவும் சிறப்பான தொழில் அதிபர்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புங்க இந்த இந்த லக்கணாதிபதிகள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லக்கணத்தை சு லக்கணத்திலேயே சூரியன் திக்பலமாக இருக்க சூரியன் சிறப்பாக அமைந்திருக்கிறதும் பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலமாக அமைந்திருக்கிறதும் இந்த லக்கணத்தை பொறுத்தவரை மிகவும் சிறப்பாக இருக்குங்க.
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்கணத்துக்கு வந்து guru தசைங்க. guru வந்து பார்த்திங்கன்னா ஐந்து எட்டுக்கு அதிபதி. ஐந்துக்கு எட்டுக்கு ஐந்து எட்டுக்கு அதிபதி வந்து ஐந்தாம் இடத்துல சிறப்பாக அமரும் போதும் எட்டாம் இடத்துல அமரும்போது பன்னெண்டாம் இடம் மிகவும் சிறப்பாக இருக்குங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் வெளி மாநில தொடர்புகள் மூலிமா இவங்களுக்கு வந்து உள்ளூரில் மட்டும் இல்லை வெளியூர்லையும் வெளி மாநிலத்திலையும் கூட பார்த்திங்கன்னா இவங்களுடைய ஆட்சி வந்து மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய அமைப்புங்க. அப்போ இந்த லக்கணத்தை பொறுத்தளவில் தலைமைத்துவ பண்பு இவங்ககிட்ட நிறைஞ்சிருக்கிறனால தசாபுத்தி அடிப்படையில் மிகவும் சிறப்பாக இருக்கும்போது இவங்க தாங்க ஒரு நல்ல லீடராக இருப்பாங்க. ஒரு நூறு பேர்த்துக்கு ஒரு ஆஃபீஸில் ஒரு நூறு பேர்த்துக்காவது ஒரு லீடராக இருப்பாங்க. ஒரு நிர்வாகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான மக்களை வந்து நிர்வகிக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்கணத்தை பொறுத்தளவில் நல்லா ஆட்சி ஆளுமை பண்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தலைமைத்துவ குவாலிட்டி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இப்போ சூரியன் வந்து திக்ப அதாவது சூரியன் வந்து சுபத்துவமாக ஆயிரணுங்க. ஓகே, guru தசை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாக்கியாதிபதியான sevvai தசை, அதாவது நான்கு ஒன்பதுக்கு அதிபதியான sevvai தசையும் இவங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய அமைப்புங்க. அப்போ நான்காம் இடத்துல வந்து இந்த லக்னா, அதாவது நான்காம் அதிபதி நான்காம் அதிபதி நான்காம் இடத்துலையே சிறப்பாக அமரும்போது இவங்களுக்கு வந்து கல்வி விஷயத்துலையும் தாயார் விஷயத்திலும் மிகவும் சிறப்பாக இருக்கும். sevvai வந்து நான்காம் இடத்துல ஆட்சி பெற்று சுபத்துவமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா கட்டிடம் மூலயமா வருமானம் இவங்களுக்கு கட்டாயம் இருக்குங்க. நிறைய வீடுகளை வா வாடகைக்கு விடுறது, நிறைய க கடைகளை கடைகளை கட்டி வாடகைக்கு விடுறது, வாடகை வருமானம் வந்து இவங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் sevvai வலுவாக இருக்கும்போது நடக்குங்க. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர தசை பன்னிரெண்டாம் அதிபதி தசைங்க. பன்னிரெண்டாம் அதிபதி தசை மிகவும் சிறப்பாக, அதாவது சுபத்துவமாக சந்திர அதியோகத்தில் இருக்கும்போது அந்த chandran வந்து பார்த்தீங்கன்னா சுபச்சந்திரனாக இருக்கும்போது இந்த பன்னெண்டாம் அதிபதியான chandran வந்து பௌர்ணமி chandran அமையும் போது இவங்க தான் ராஜா, இவங்க தான் நாடாளக்கூடியவங்க, இவங்க தான் பார்த்தீங்கன்னா அரச பரம்பரை, இவங்க தான் ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜமீன்தார் மணிகாரர் அப்படிம்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அமைப்பில் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல யோக அமைப்புகள் வந்து இவங்களுக்கு வந்து கைகூட க கைவரப்படுங்க. ஓகே, இந்த லக்கணத்துக்கு வரக்கூடாத தசை ஒளி கிரகம் இல்லைங்களா. இந்த லக்கணத்துக்கு வரக்கூடாத தசை வந்து சனி தசை வரக்கூடாதுங்க. சனி வந்து ஏழாம் அதிபதிங்க. ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துலயே இருந்துட்டா திருமணம் காலதாமதாகிறது. திருமணம் ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போகிறது. ஏழாம் இடத்துலையே சனி வந்து ஆட்சி பெறுவார் இல்லைங்களா. கும்பத்தில் வந்து ஒரு ஆட்சி பெறும்போது இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குங்க. இவங்களுக்கு வந்து திருமணம் வந்து காலதாமதாகும். அப்போ வந்து தசாபுத்தி அடிப்படையில் தான் வாழ்க்கை சம்பவங்கள் நடக்கும். தசாபுத்தி அடிப்படையில் தான் அனைத்து விதமான பாசிட்டிவ் அமைப்புகளும் நடக்கும். அப்படிங்கிற அமைப்பில் இவங்களுக்கு வந்து சூரிய சந்திர sevvai ராகு பார்த்தீங்கன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா சில இக்கணக்களை வைப்பாருங்க. ராகு வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து இருள் கிரகம் இல்லைங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் போன்ற இடங்கள் இருக்கும்போது சுபரின் பார்வை பெறும்போது நல்ல பலன்களை தருவாங்க. பொதுவாகவே வந்து மே இந்த ஐந்து இடங்களில் ராகு இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுத்தாலும் இந்த லக்கணத்தை பொறுத்தவரை ராகு தசை வராமல் இருக்கிறது சிறப்பாக இருக்குங்க. வந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு அவர் வந்து சுபத்துவமாக இருக்கும்போது நல்ல பலன்களை இந்த லக்கணத்துக்கு கொடுப்பாங்க. இந்த லக்கணத்தினுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஒரு ஆக்ரோஷமான கிரகம். அதாவது முழு சுப கிரகம் ஆன சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அரைப்பாவருங்க. அதாவது சூரியன் வந்து அரைப்பாவர். இந்த அரைப்பாவரான கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா லக்கணத்திலேயே அமரும்போது அங்கே வந்து ஆட்சி பெற்றாலும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த உஷ்ணத்தினுடைய தன்மை இருக்குங்க. சுபத்துவமாக இருக்கும்போது பிரச்சனை இல்லை, குருச்சுக்கனுடைய தொடர்பு இருக்கும்போது பிரச்சனை இல்லை. குருச்சுக்கனுடைய தொடர்பு இல்லாட்டி அவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டென்ஷன் பார்ட்டியாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவம் வந்து கட்டுக்கடங்காமல் வரும். அதை வந்து இவங்கதே கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அமைப்பு இருக்குங்க. ஏன்னா லக்னாதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கும்போது சில சங்கடங்கள் வரத்தான் செய்யும். யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இதுதான் இவங்ககிட்ட இருக்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட்டுன்னே சொல்லலாம். யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எதையும் பகிர்ந்து பகிர்ந்து கொடுக்க மாட்டாங்க. அதாவது எந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த நிலைத்தன்மை இருந்து தான் தீருங்க. அப்பேற்பட்ட சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய சந்திர sevvai guru திசைகள் மிகவும் சிறப்பாகவும், சனி திசையை வந்து பார்த்திங்கன்னா சில சங்கடமான சூழ்நிலைகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.